Welcome to Doopy Loopy World.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல வாத்து முட்டை பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த வாத்து முட்டை பிரியாணி வந்து முட்டை பிரியாணி அப்படின்னு நினச்சி கொள்ளாதீங்க. இதனோட டேஸ்ட்டு ஒரு இறைச்சியில் செய்த பிரியாணியோட டேஸ்ட்டு இதில் இருக்கும். இந்த வாத்து முட்டை பிரியாணிக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் குழம்பும் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செஞ்ச கேரட் சம்பலும் செய்திருக்கிறோம். இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாத்து முட்டை இப்படித்தான் இருக்கும். கோழி முட்டையோட ஓட்டை விட வாத்து முட்டையோட ஓடு வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் முட்டை அவிக்கும் போது நம்ம நார்மலாக அவிக்கிற கோழி முட்டை அவிக்கிறதுக்கு 15 நிமிடம் நமக்கு தேவைன்னு சொன்னால் இதுக்கு ஒரு 20 நிமிடம் நம்ம அவிய விடணும். அப்படி 15 முட்டையும் உப்பும் தண்ணியும் சேர்த்து நான் பிரியாணி செய்கிறதுக்கு வாத்து முட்டையை அவிச்செடுத்துருக்கிறேன். முட்டை வெடிச்சிருந்ததுன்னா அவிஞ்சிருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல சிக்கன் கறியை சமைக்கலாம். 2 கிலோ சிக்கன் சமைக்கிற மாதிரி ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். 30 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொதித்ததும் 200 கிராம் வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போய் அந்த தண்ணித்தன்மையெல்லாம் போய் சுண்டி வருகிற வரைக்கும் வெங்காயத்தை நம்ம வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா சுண்டி வதங்கின பிறகு இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்ச விழுது 50 கிராம் சேர்த்து அதையும் வதக்குறேன். இஞ்சி பூண்டு சேர்த்ததுமே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி அடி பிடிக்காமல் நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போது 200 கிராம் தக்காளியை அதையும் நல்லா அரைச்சிட்டு சேர்க்க போகிறேன். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியையும் அது கூடவே சேர்த்து நல்லா கிளற போகிறோம். இப்போ தக்காளியோட தண்ணி தன்மையும் வதங்கணும். அதுக்காக நம்ம நல்லா கிளறி கிண்டி கொடுக்குற நேரம் அது சீக்கிரமாகவே தண்ணி தன்மை வற்றி போயிடும். நான் 2 கிலோ சிக்கனை வெட்டி அதில் உப்பும் மஞ்சளும் ஒரு பாதி தேசிக்காய் அது லெமன் பாதி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அது ஊற வச்சு ஒரு 20 நிமிடம் ஆகுது.
இறைச்சிக்கு மிளகாய்த்தூள் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்து குழம்பு வைக்க போகிறேன். 50 கிராம் கறி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 20 கிராம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி அந்த கலவையில் இந்த மிளகாய்த்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, நம்ம ஏற்கனவே சிக்கனை வெட்டி உப்பும் மஞ்சளும் லெமனும் சேர்த்து வச்ச அந்த கலவையும் அது கூடவே சேர்த்து 150 கிராம் உருளைக்கிழங்கு அதையும் கொஞ்சம் பெருசாக வெட்டி அது கூடவே சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த இறைச்சியோட எல்லா கலவையும் சேர்கிற மாதிரி நாங்கள் நல்லா கிண்டி எல்லா மசாலாவும் எல்லா பக்கமும் படுற மாதிரி கிண்டி விடணும். இப்போ கிண்டி விட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ இதில் நமக்கு எவ்வளவு கறி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி குறைவாக வச்சா கறி கொஞ்சம் நல்லா திக்காக கிரேவி மாதிரி கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் கூட வச்சிங்கன்னா கொஞ்சம் கறி மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் கறி மாதிரி வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி நான் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, இப்போ சிக்கனில் உப்பு இருக்குது, கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த உப்பு எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டு இது ஒரு மூடி போட்டு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். சிக்கனும் உருளைக்கிழங்கும் அவிய வேணும், அதனால ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ கறி நல்லா கொதிக்குது. நம்ம சிக்கனெல்லாம் அவிஞ்சி சரியாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நாங்கள் நசிச்சு பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு அவிஞ்சிருந்தால் போதும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். நிறைய தேங்காய் பால் இல்லை, கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 50 ml அளவுக்கு தான் நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் தவிர்த்து விடலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்மளுடைய சிக்கன் கறி ரெடி. நமக்கு தேவையான உப்பு புளி எல்லாம் இருக்குதான்னு நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கறிக்கு ஒரு தாளிப்பு செய்யணும். இப்போ தாளிக்கிறதுக்காக 100 கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதில் ஒரு 20 ml தேங்காய் எண்ணெய் நாங்கள் சேர்க்குறோம்.
தேங்காய் எண்ணெய் நல்லா கொதித்ததும் வெட்டி வச்சுருக்கிற 100 கிராம் வெங்காயத்தையும் வதக்க போகிறோம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வர வேணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு 2 ரம்ப இலைகளை நான் சேர்க்குறேன். ரம்ப இலையும் வெங்காயமும் சேர்ந்து வதங்கி ரம்ப இலையில் இருக்கிற ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அது வந்து வெங்காயத்தில் சேர்கிற வரைக்கும் நாங்கள் அதை நல்லாவே வதக்க வேணும். இப்போ நம்ம கறிக்கு தேவையான கருவேப்பிலை கூட நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ரொம்ப கொஞ்சம் இன்னும் வதங்கின பிறகு சேர்த்துக்கொள்ளுவோம். தேவையான அளவு கருவேப்பிலை நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை குறைச்சி தான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த ரம்பையோட ஃப்ளேவர் தான் அந்த சிக்கன் கறிக்கு அதிகமாக இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக. இப்போ சின்ன சீரகம், பெரிய சீரகம், கடுகு இது மூன்றுமே சேர்த்து வறுத்துட்டு இதில் சேர்க்குறது. இது எங்களோட தாளிப்பில் மிக முக்கியமான ஒரு பொருள். எனவே அளவு வந்து சின்ன சீரகம் ஒரு கரண்டி, பெரிய சீரகம் ஒரு கரண்டின்னா கடுகு அரைக்கரண்டி, இதை மூண்டையுமே சேர்த்து வறுத்துட்டு பவுடர் பண்ணினேன். அந்த பவுடர் ஒரு தேக்கரண்டி நான் சேர்க்குறேன். அதுவும் நல்லா இந்த வெங்காயத்தில் சேர்ந்து வதங்கி வர்ற அளவுக்கு நாங்கள் வதக்க வேணும். வதங்கின பிறகு ஏலக்காய், கருவா பட்டை வந்து ஸ்ரீலங்கன் பட்டை, சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுருள் பட்டை ஒரு துண்டும் ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்து இடிச்சிட்டு அது சேர்க்குறேன். இந்த சுருள் பட்டை சேர்த்து சமைச்சிங்கன்னா கறியோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த வதக்கின இந்த வெங்காய கலவையை இறைச்சி குழம்புல சேர்க்குறோம். வெங்காயம் வதக்கின கலவையும் சிக்கன் குழம்பும் நல்லா சேர்கிற மாதிரி நாங்கள் நல்லா கலக்கி கொடுக்கலாம். அந்த ஃப்ளேவர் குழம்புல சேர்கிற மாதிரி நாங்கள் நல்லா பிரட்டி கொடுத்தா எங்களுடைய சிக்கன் கறி ரெடி. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா இதுதான். ஸ்ரீலங்கனில் இருக்கக்கூடிய சுருள் பட்டை. இவ்வளவு துண்டு நான் எடுக்கலை, உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு துண்டு தான் நான் எடுப்பேன். 2 அன்னாசி பூ, 3 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜாதிப்பத்திரி, கொஞ்சமாக கடல் பாசி, 3 கிராம்பு, 3 ஏலக்காய். இப்போது உரல்ல ஏலக்காயையும் ஜாதிப்பத்திரியையும் இவ்வளவு தான் நான் சேர்க்குற பட்டை, இந்த பட்டையும் சேர்த்து நல்லா இடித்து பவுடராக எடுக்க போகிறேன். 100 கிராம் சின்ன வெங்காயம், இதை உரித்து தோலை உரித்து எடுத்துட்டு கொத்தமல்லி 10 கிராம் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு 5 கிராம் கொத்தமல்லியை தண்டை, முக்கியமாக தண்டை அது கூட சேர்த்து அரைக்க போகிறேன். அதே போல் புதினாவும் ஒரு கைப்பிடி எடுத்து இது கூடவே சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா மை பேஸ்ட்டாக அரைக்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நல்லா 1 கிலோ அரிசியை கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு பாத்திரம் நமக்கு வேணும், நான் தம் போடுறதுக்கு. இப்போ நான் 30 ml தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே 30 ml நெய்யும் சேர்க்குறேன். இப்போ நெய் நல்லா உருகி வரணும், எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நல்லா உருகி வரணும். இப்போ பெரிய வெங்காயம் 300 கிராம் வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக வெட்டியிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நாங்கள் வதக்கி எடுக்கணும். வெங்காயம் ஒரு பக்கமாக சேர்ந்து தீஞ்சு போகாமல் நல்லா கலக்கி விடும்போது சீக்கிரமாக வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாயிரும். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா பொருள் எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்க்கலாம். அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். இப்போது இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்ச விழுது 3 கரண்டி நான் சேர்க்குறேன். இப்போ இஞ்சி பூண்டையும் அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நாங்கள் நல்லா கிளறி விடலாம். இந்த இஞ்சி பூண்டு போடும்போது அடி பிடிக்கும், அடி பிடிக்காமல் நம்ம நல்லா கிளறி கொடுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போய் வெங்காயமும் நல்லா வதங்கி சுருண்டு வருது. இப்படி வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரும்போது தான் பிரியாணியோட அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொத்தமல்லி, புதினா, அந்த சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கணும். அடிப்பிடிக்காத பாத்திரமாக இருந்தால் செய்கிறதுக்கு லகுவாக இருக்கும். இன்னும் அடிப்பிடிக்காத இந்த மாதிரி நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம்.
இப்போ நல்லா நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ மீதியாக இருக்கிற 5 கிராம் கொத்தமல்லியையும் நம்ம அது கூடவே சேர்க்குறோம். கொஞ்சம் புதினாவும் சேர்க்குறோம். 10 கிராம் 10 கிராம் எடுத்தோம், 5 கிராம் அரைச்சிட்டோம். இன்னும் 5 கிராம் இருந்தது. அந்த 5 கிராம் புதினா 5 கிராம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா சுருண்டு வரணும். அதிகமான எண்ணெயும் இல்லாமல் அதிகமான நெய்யும் இல்லாமல் கணக்கான பருவத்தில் நம்ம பிரியாணியை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போது 200 கிராம் தக்காளியை நல்லா பிளண்டரில் அரைச்சிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பிரியாணி கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் அது நல்லா சுருண்டு வதங்கி வர்றதுக்காக நாங்கள் எல்லா இதோடையும் சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதற்கு தேவையான ஒரு கரண்டி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கலருக்காகவும் உரைப்புக்காகவும் சேர்த்துருக்கிறேன். ஒரு கரண்டி பிரியாணி மசாலா சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரு கப் தண்ணி ஊற்றி இந்த பிரியாணி மசாலா தனி மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி எல்லா மசாலாவிலையுமே இந்த மசாலா படுற மாதிரி நம்ம கிண்டி கொடுக்கணும். கிண்டின பிறகு நான் அவிச்சு வச்சிருக்கிற வாத்து முட்டையை எடுத்து இதில் நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் இந்த தண்ணி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற பருவத்தில் வாத்து முட்டையில் இந்த மாதிரி 4 பக்கமும் கீறல் போட்டு விட்டால் இந்த முட்டை வெட்டுன அந்த கீறலுக்கு உள்ளே போய் மசாலா சேர்ந்துருக்கும்போது பிரியாணியில் முட்டை வச்சு சாப்பிடும்போது உள்ள மசாலா இருக்கிறதே நமக்கு முட்டையில் வேறு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நல்லா நாங்கள் முட்டையில் மசாலா சேர்கிற மாதிரி கிளறி கொடுக்கலாம். இப்போ தான் இந்த பிரியாணியோட அதி சுவையை கூட்டக்கூடிய, அதாவது முட்டை பிரியாணியில் இதில் ஏதோ இறைச்சி போட்டு பிரியாணி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் நாங்கள் சேர்க்க போகிறோம். அதுதான் சீக்ரெட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு 3/4 கரண்டி கரம் மசாலாவை அதில் கூட நம்ம சேர்த்துறோம். சேர்த்துட்டு நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுறோம். இந்த கரம் மசாலா தான் இந்த பிரியாணியோட அதி சுவையை கொடுக்கறதா இருக்குது.
இப்போ பாதி லெமன் புளிஞ்சு விடுவோம். நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். ஏனெண்டா அந்த மசாலா வந்து முட்டையில் நல்லா உள்ள கோட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நாங்கள் கிண்டி கொடுக்கணும். இப்போ இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம், அதுதான் பசும்பால். பசும்பால் ஒரு 50 ml பசும்பால் நம்ம சேர்க்குறோம். இது இன்னும் சுவையை கூட்டுது. இந்த பிரியாணியில் நம்ம தயிர் சேர்க்கலை. எப்போவுமே பிரியாணியில் தயிர் இல்லாமல் பிரியாணி இருக்காது. நம்ம தயிர் சேர்க்காம பால் சேர்த்துருக்குறோம். பால் சேர்த்து நம்ம கிண்டி கொடுக்கும்போது நம்மளுடைய பிரியாணி பேஸ்ட்டு ரெடி. இப்போது நம்ம இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். சோறு வடிக்கும்போது சோத்துக்கு உப்பு போட்டிருக்கிறோம். இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிட்டி விடலாம். இப்போது போட்ட கரம் மசாலாவோட பச்சை வாசனை கூட போயிட்டுது. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற பருவமாக இருக்கிறது. இந்த பருவத்தில் வடித்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இது மேலேயே நாங்கள் போட்டுடலாம். 1 கிலோ அரிசி, அது கணக்காக சேர்கிற மாதிரியான சட்டி தான் வச்சுருக்கிறேன். 1 கிலோ அரிசியை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த அரிசி 90% அவிஞ்ச அரிசி. ஏனெண்டா நம்ம சிக்கன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தம்மு வந்து கொஞ்சம் அதிக நேரம் போடணும். சிக்கன் பிரியாணி செய்கிறதா இருந்தால் ஒரு 80% அரிசி அவிஞ்சிருக்கணும். இந்த முட்டை பிரியாணிங்கிறதுனால 90% போதுமானது. இப்போது பாசுமதி அரிசியை நாங்கள் அவிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு சட்டியில் தண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு 4 லிட்டர் தண்ணி இருக்கும். இப்போ இதுக்குள்ளே 4 ஏலக்காய், 2 கராம்பு, 2 பிரிஞ்சி இலை, 2 அன்னாசிப்பூ சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். பாசுமதி அரிசியை வந்து 20 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ நல்லா தள தளண்டு கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசியை சேர்த்து அரிசி நல்லா 90% அவியிற அளவுக்கு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நல்லா அரிசி அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். அரிசி நல்லா தள தளண்டு கொதிக்கும் போது தான் அரிசி நல்லா அவியும்.
இப்போது அரிசி நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ அதை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ கீழே மசாலா இருக்குது, மேலே சோறு போட்டிருக்கிறோம். இந்த மற்ற வெள்ளையாக சோறு இருக்கிற சோறுலையும் மசாலா சேர்றதுக்காக கீழே இருந்து மேலே வரைக்கும் 4 பக்கமும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு சமப்படுத்திட்டு நான் உருக்குன நெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கிறேன். இப்போ ஃபுட் கலர் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பம்ண்டா சேர்க்கலாம், இல்லாட்டி நீங்கள் அதை சேர்க்காமலும் விடலாம். ஆவி வெளியே போகாதபடிக்கு இருக்கக்கூடிய ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடணும். மூடிட்டு 15 நிமிஷம் தம் போட்டிருக்கிறேன். இப்போ 15 நிமிஷம் முடிந்த பிறகு திறந்து பார்க்கும்போது 10% அவியாமல் இருந்த அந்த சோறும் நல்லா அவிஞ்சிருக்கு. இப்போ நான் அது கிண்டுறது எதுக்காகனா கீழே அடி பிடிக்கலைங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்கும், அந்த வெள்ளையாக இருக்கிற சோறில் கொஞ்சம் மசாலா சேர்ந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். சில ஆட்கள் சர்வ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி சேர்ப்பாங்க. நான் அப்படி இல்லாமல் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு சர்வ் பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக சோறு இருக்கும், மற்றது மசாலாவும் சேர்ந்துருக்கும். இப்போ நாங்கள் இதை சர்வ் பண்ணுவோம். கேரட் சம்பல் செய்யலாம். கேரட் சம்பல் செய்கிறதுக்கு 250 கிராம் கேரட்டை நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் 50 கிராம் வெங்காயம் நல்லா வெட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு 5 பச்சை மிளகாய் கொச்சிக்கான்னு சொல்லுவோம், வெட்டி போட்டிருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். பாதி தேசிக்காய் அல்லது லெமன் புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இந்த சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தயிர் ஒரு 50 ml தயிர் சேர்த்துருக்குறேன். இல்லை கட்டியான திக்கான தயிர். ஏன்னா நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த கேரட்லேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியாகும், அதனால் கொஞ்சம் திக்கான தயிராக இருந்தால் நல்லா. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் கேரட் சம்பல் சரி. இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே சர்வ் பண்ணுவோம். இப்போ நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆயிட்டு, இந்த பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் குழம்பு, கேரட் சம்பல் இது சேர்த்து சாப்பிடும்போது முட்டை பிரியாணி மாதிரியே இருக்காது, ஏதோ இறைச்சி போட்டு செய்து.